Hi friends, நாங்கள் உங்களை சாய்மையா என்னோட பாதி எல்லை கப்பிள்ஸ். டுடே வந்துட்டு ரொம்பவுமே சூப்பரான டே. நம்மளுடைய ஃபேமிலி, என்னுடைய அண்ணா அண்ணி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ரொம்ப நாளாக வந்து அவங்கள மீட் பண்ணணும் மீட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் மீட் பண்ணியிருக்கேன். அவங்க வீடியோவில் காமிக்கிறேன். இன்னைக்கு முத்துமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆஹ் முருகன் கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே பொறுமையாக கொடி நிறைய நடந்து வந்தோம். சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க ஃபுல் வீடியோ பாருங்கள், மறக்காமல் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்குள்ளே போகலாம். முத்துமலை முருகன் கோயில் பேக் சைடு இருக்கும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சின்ன முருகன் கோயில் இருக்கும். இப்படியே மேடேறி வந்தோம்னா டொன்டடை, இவங்க தான் நம்ம லவ்லி கப்பிள்ஸ். ஆமாம், மூர்த்தி மகா அஃபீஷியல் இவங்க தான். இவங்களை மீட் பண்ணுறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போக போகிறோம். இன்னைக்கு ஃபுல் விளாக் ஃபுல்லாக பாருங்க, மிஸ் பண்ணாமல். ஆமாம், கறி சாப்பாடு தான் இன்னைக்கு அண்ணனுக்கு ஏற்ற மாதிரி. வாங்க, இன்னும் கீழே நிறைய ஃபன் வீடியோஸ் எல்லாமே இருக்குது, எல்லாமே ஆட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஹாய், தூத்துக்குடியில இருந்து வந்திருக்காங்க.
ஹாய்,
தூத்துக்குடியில இருந்து.
நாங்க முருகரை தரிசிச்சுட்டு அப்படியே இமையா அண்ணியை பாக்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஆமா, காமெடி பண்றாங்க, சிரிச்சுக்கோங்க.
செலிபிரிட்டி, பெரிய செலிபிரிட்டி.
கமெண்ட்ல சொல்லிருங்க எத்தனை பேர் சிரிக்கிறீங்கன்னு.
எனக்கெல்லாம் பொய் சொல்ல தெரியாது, இவங்க தான் பெரிய செலிபிரிட்டி.
ஆமா, ஏன்னா அஞ்சு வருஷமா இவங்களை எனக்கு தெரியும். ஒன்லி வீடியோ கால் மெசேஜ் அது மட்டும் தான். நேர்ல வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
ஆமா,
ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறோம் உங்களை. ஃபுல் விளாக் பாருங்க, மறக்காம ஒரு லைக்கே கமெண்ட்டை தட்டி விட்டு போயிருங்க.
கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. யூடியூப சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இமையா latchaa imaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமா, இந்த எப்படி நிக்கிறாரு பாத்தீங்களா இல்லையா? இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லாதங்கிற மாதிரி நிக்கிறாரு.
தெரியுறாரு.
ஆமா, சரி கீழே இறங்கிட்டு முருகனை காமிக்கிறேன் வாங்க.
நாங்க
இதோ அந்த மலைக்கா ஆப்போசிட்ல இருக்கு பாருங்க.
அந்த இருக்கு அந்த
இந்த மலையா ஆப்போசிட்ல இருக்கு அந்த மலை தான். அந்த மலை தான் வந்து முருகன் படுத்த மாதிரி தெரியுதுன்னு சொல்றேன். இது முருகனோட பேக் சைடு. நிறைய கல்லுல அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மூர்த்தி என்ன சொன்ன மாதிரி நிறைய வேண்டுதல் எல்லாம் நிறைய பேர் வச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி கல்லுல அடுக்கி வச்சுக்கோங்க. ஒரு நம்பிக்கை தான், எல்லாமே நடக்கும் அப்படி. பாதி இடம் இறங்கியாச்சுன்னு பாதி இடம் இருக்கு.
கொஞ்சம் தான் இருக்கு, சீக்கிரம் இறங்கிடலாம்.
ஆமா, இங்க பாருங்க முருகன் கோயில்ல வாத்து. இந்த இங்க ஒரு வாத்து கத்துறாங்க பாருங்க. Buck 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 buck. அங்க ஒரு வாத்து கத்துறாங்க பாருங்க. Buck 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 buck. அதெல்லாம் பாக்காது. ஏன் பார்க்க மாட்டியா? ஏன் குழந்தையா அது? அது எப்படி ரெக்கைய அசைச்சிட்டு இருக்காருங்க. இன்னைக்கு சரியான ஃபங்க்ஷன், பௌர்ணமி, வைகாசி மாசம் வேற, செம்ம வெயில் வேற கொளுத்துது. சரி, இப்போ வந்து அன்னதானம் சாப்பிட போறோம், போலாமா?
வாங்க சாப்பிட அன்னதானம் போலாம்.
டோக்கன் இருக்கு, அன்னதானம் சாப்பிட போறோம். முருகன் கோயில்ல இருந்து கிளம்பியாச்சு.
பரவாயில்ல, தெரிஞ்ச தெரியட்டும்.
முருகன் கோயில்ல இருந்து கிளம்பியாச்சு.
ஆமா, பாய்.
சாப்பிட்டோமா? அன்னதானம் சாப்பாடு, சாம்பார், பொரியல், மோர்.
நல்லா சாப்பிட்டோம் அன்னதானம் சாப்பாடு இன்னைக்கு கொடுத்து வச்சிருக்கு.
ஆமா, சாப்பிட்டாச்சு. வெயில் பாருங்க, வெயில் ஒரு பக்கம் மண்டை பொழக்குது, மழை வேற வர மாதிரி இருக்கு. இப்ப கிளம்புறோம் வீட்டுக்கு போயிட்டு. ஆஹ் பொரி உருண்டை வாங்கியிருக்காங்க, சாப்பிட போறாங்க.
பொரியல்
சரி, இப்ப வீட்டுக்கு போறோம். அந்த அந்த வீடியோவும் காட்டுறேன், மறக்காம பாருங்க. வீட்டுக்கு வந்தாச்சு.
எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்பதான் நம்ம வீட்டுக்கே வந்தோம். டைம் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா நாலரை மணி ஆகுது. இப்பதான் உட்காந்துருக்காங்க. நெக்ஸ்ட் டீ காஃபி ஏதாவது கொடுத்துட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பியும் சேலம் சமயபுரம் கோயிலுக்கு போறாங்க. அதனால அவங்கள வந்துட்டு சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வரணும். வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம கோயில்ல போன எல்லா அட்ராசிட்டிஸ் எல்லாமே பாருங்க. மிஸ் பண்ணாம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்ல நிறைய ரீல்ஸ் எல்லாமே வரும். மறக்காம அந்த ரீல்ஸையுமே பாருங்க.